தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளலார் அருளிய உள்ளொளி தியானம். உள்ளொளி தியானம். பயம், மனக்கவலை, பிரச்சனைகள், தீராப்பிணி, சகல துன்பங்களையும் தீமைகளையும் நீக்கி இகபர நன்மைகள் எல்லாம் நல்கி அகநிலை நித்திய அருட்பேரின்ப நிறைவாழ்வு அருளும் ஒரு அருமருந்து உள்ளொளி தியானம். ஒளி நெறி வாழ்க்கை முறை. வழங்கியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். ஒன்று. நம் சிரநடுவில்தான், அதாவது தலை நடு, நம் சிர நடுவில்தான் சத்திய ஞான ஆலயம் இருக்கின்றது. நம் சிர நடுவில்தான் சத்திய ஞான ஆலயம் இருக்கின்றது. அதிலிருந்து ஆட்சி செய்யும் அருட்பெருஞ்சோதியை உணர்ந்து அதனுடன் ஒன்றி நிற்க பழக வேண்டும். இது நமது நிலையான வாழ்வுக்கு நிலைக்களம் அமைக்கும். இரண்டு. நம்முடைய உள்ளொளியே நாம் என்ற உணர்வு நம்மிடம் நிலைக்க வேண்டும். நம்முடைய உள்ளொளியே நாம் என்ற உணர்வு நம்மிடம் நிலைக்க வேண்டும். இந்த உள்ளொளி உணர்வு இந்த உள்ளொளி உணர்வு நம் உயிர் சக்தியையும் உயிரையும் உடலையும் ஒன்றினில் ஒன்றாக இணைத்து அதை நிலைபெறச் செய்துவிடும். நம் அகநிலையில் அருள் ஒளியை விசாரத்தால் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் அகநிலையில் அருள் ஒளியை விசாரத்தால் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனுடன் பொருந்தி அதுவாக ஒன்ற வேண்டும். பின்னர் அனகமாகி தயவு பணியை மேற்கொள்ள வேண்டும்.
பின்னர் அனகமாகி தயவு பணியை மேற்கொள்ள வேண்டும். அப்போது நம் உள்ளொளி நம் உயிரையும் உடம்பையும் தன்மயமாக மாற்றிக்கொள்ளும். அப்போது நம் உள்ளொளி நம் உயிரையும் உடம்பையும் தன்மயமாக மாற்றிக்கொள்ளும். உயிரும் உடம்பும் உள்ளொளியுடன் ஒன்றிய போது அது நிலை பெற்றுவிடும். நான்கு. ஒவ்வொருவர் அகத்தில் இருந்தும் அருள் ஒளியை பரவச் செய்வது திருவருளின் செயல். ஒவ்வொருவர் அகத்திலிருந்தும் அருள் ஒளியை பரவச் செய்வது திருவருளின் செயல். நாமே அருட்பெருஞ்சோதியாய் இருந்து கொண்டு நமது எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் அருட்பெருஞ்சோதியை பரவச் செய்வது நம் கடமை. ஐந்து. நாமே அருட்பெருஞ்சோதியாய் இருந்து கொண்டு நமது எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் அருட்பெருஞ்சோதியை பரவச் செய்வது நம் கடமை. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.